உப்பு என்பது ஊடுருவக்கூடியதாக இருக்கின்றது. அப்படின்னா அதோடைய சாரம் உள்ள இறங்கக்கூடியதா இருக்கின்றது. உப்புடைய சாரம். அதான் ஆண்டவர் சொல்ற, இந்த சாரம் இழந்துடுச்சுன்னா அதுக்கு எப்படி மீண்டும் சாரத்தை தர முடியும் அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். அப்படின்னா உப்புடைய மிக முக்கியமான தன்மை சாரத்தை ஏற்படுத்துகின்றது. அப்படின்னா அது பெனிட்ரேட் பண்ணுங்க, it permeates. எங்க அதை நீங்க பூசுகின்றீர்களோ அந்த பூசப்பட்ட இடத்துல அங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ள ஊடுருவுகின்றது, எங்க பூசப்படுகின்றதோ. அப்படின்னா ஆண்டவர் நம்மை உலகத்திலிருந்து பிரித்து எடுத்து இருந்தாலும் உலகத்துல வாழும்படியாக தேவன் நம்மை எதிர்பார்க்கிறார். அப்படின்னா கிறிஸ்துவனான பின்பதாக நம்ம ஒரு சன்னியாசியாய் மாறி ஒரு மலையில போய் ஆண்டவர் வாழணும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கல. நாம் தேவனை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பதாகவும் இந்த பூமியில இருக்கிற இடத்துல வாழ்ந்து கொண்டு நம்முடைய சாரம் இறங்கணும். நம்ம எங்க இருக்கிறோமோ அந்த இடத்துல அங்க ஊடுருவி பாயணும். அந்த இடத்தில் நம்மளுடைய விசுவாசம் ஊடுருவி பாயக்கூடிய ஒரு விசுவாசமா இருக்கணும் என்பதுதான் தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்த்தார். எப்படி ஒரு உப்பு அது பூசப்படும் பொழுது அந்த அழிவிற்கு அது பாதுகாக்கின்றதோ, அந்த பூசப்பட்ட இடத்தில் அது ஊடுருவி பாய்கின்றதோ, அந்த அழிவை நிறுத்துகின்றதோ, அதே போல தேவ பிள்ளைகள் எங்கெங்கெல்லாம் காணப்படுகின்றார்களோ அவருடைய விசுவாசம் ஊடுருவி பாய்ந்து அந்த இடத்தில் தேவனுக்காக நீதியும் நியாயத்தையும் அந்த இடத்தில் நிறுத்தி வைக்கும்படியாக தேவன் விரும்பினார்.